யோ ஆரம்பியா சீக்கிரம்.
திமுகவுடைய பெரிய தலைவலி கனிம வளம், அதுக்கப்புறம் டாஸ்மார்க், மூணாவது தலைவலி நான் தான் அப்படின்னு சவுக்கு சங்கர் மாடு தட்டிக்கிற பேசிக்கிறாரு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
தலைவலி நான் இதை இதெல்லாம் கேட்கணும்ல, எனக்கு தலைவலிக்கிறதுக்கு அல்ல
தலை வலிக்குதுடா.
அது மாதிரி அது உண்மையிலேயே பெரிய தலைவலி தான்.
டேய் போடா, சொன்னா கேளு. டேய் சொன்னா கேளு, நனைஞ்ச டவல் மாதிரி இருக்கும், மூஞ்சி புளிஞ்சிருவேன்.
என்ன
சவுக்கு சங்கர்லாம் பேசும்போது அன்னைக்கு போச்சுல்ல.
என்ன பண்ணாலும் திரும்பி வந்து உட்காந்துக்கிறான்டா. மானரோசமே கிடையாதுங்க. சீரியஸா சத்தியமா அவன் அவன் செஞ்ச இடத்துல அவன் செஞ்ச விஷயங்களை நாளைக்கு என் இடத்துல யாரோ இருந்து ஒரு வேலை நாளைக்கு இப்போ நான் செஞ்ச சவுக்கு சங்கர்ல நான் இடத்துல இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
மனுஷனா நீ?
நீங்க என் இடத்துல இருந்து நான் செஞ்சதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா?
நீங்க என் இடத்துல இருந்து நான் செஞ்சதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நான் சத்தியமா உன்னை நாண்டுகிட்டு செத்துருப்பேன்.
சாவு சாவும்ல நீ நீ சாவும்ல செத்த போயில.
இப்ப நாளைக்கு பப்ளிக்ல அவனுக்கு இமேஜ் கிடையாது. ஆனா அவனுக்கு இப்ப இருக்கிற வியூவர்ஷிப் எல்லாமே விஜயோடைய அனில் குஞ்சுங்க தான் அவனுக்கு வியூவர்ஷிப்.
ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
எல்லா யூடியூப் சேனல்லையும் சொல்றாங்க சார் விஜயை பத்தி புகழ்ந்து போட்டு பேசணும் அப்படின்னா எந்த வீடியோவா இருந்தாலும் அது ஓடிவிடுது.
பொய்யெல்லாம் பேசாதப்பா.
மாதிரி இவன் வந்து விஜய்க்கு பின்னாடி சப்போர்ட் பண்ற மாதிரியும் திமுக அட்டாக் பண்ற மாதிரியும் விஜயை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு வர மாதிரியும் அவனும் முக்கி பாக்குறான்.
கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
அவன் ஆறு ஜானா ரகேசாமியை திட்டுறான், அவர் வந்து அண்ணா விஜயை கெடுக்கிறாருங்கிறான், அர்ஜுன் ரெட்டியை திட்டுறான்,
என்ன அது ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வர தெரியாம பேசிட்டு இருக்கிற?
அவன் கெடுக்கிறாருங்கிறான், புஸ்ஸி ஆனந்த திட்டுறான், அவன் கெடுக்கிறாருங்கிறான். என்னன்னா இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய விஜய் எல்லா வேலை நம்மளை ஏமாத்துறான் போல, இது எல்லாத்தையும் ஏமாத்துறான்னு சொல்ற சவுக்கு சங்கர் தான் நமக்கு நல்லவன் போல அப்படின்னு நம்மளை நாளைக்கு கூப்பிடுவாரு அப்படின்னு நினைக்கிறான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கட்சி நம்புதா சார் சவுக்கு சங்கரை? தனியா ஆபீஸ் போட்டு கொடுத்து
அது மானங்கட்ட கட்சி.
வேணாண்டா, தப்பு பண்ற.
அதாவது கட்சியை விட அந்த கட்சியுடைய தலைமை சீட்டில் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு மூளைக்கட்டு ம மசாலா இல்லாம இருக்கிறாங்க. தனிநபராக நாளைக்கு அவனால எதுவும் செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. அவன் பேசுறது மக்கள்கிட்ட போய் சேருதுன்னு நினைக்கிறாங்க. அவன் கிட்ட அவ்வளவு தகவல்கள் வந்து கொட்டுதுன்னு நினைக்கிறாங்க.
இப்படி என்ன என் பொழப்பு எப்படி விளங்கும்?
அது நாளைக்கு தோத்துருச்சு அப்படின்னதுக்கு அப்புறம் அப்படியே நாளைக்கு எடப்பாடியை தகுதி இல்லாத தலைவர்னு ஏடிஎம்கே இனிமேட்டு உருப்படாது நாசமா போயிரும்.
ஏன்டா அப்படி உயிரை வாங்குற? போடா போடா.
சவுக்கு சங்கரா அடிச்சது நானு. சீமானோடைய ஆடியோ ரிலீஸ் பண்ணி சீமான முடிஞ்ச அளவுக்கு அடிச்சோம். விஜய அடிச்சோம்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
அண்ணாமலை ஃபைல்ஸ்னு ரிலீஸ் பண்ணி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து பட்டியல் போட்டு அவரோட வண்டவாளத்தை ஏற்றி அந்த ஆளு சோழியை அடிச்சோம்.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
தலைக்கு மேல ஆயிரத்தி எட்டு சோழி கிடக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சொல்லி விடிய விடிய உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசிக்கிறீங்க. நீங்க பஞ்சாயத்தை கலைச்சிட்டு ஊரை பக்கம் போய் சேருங்க.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் புட் லொச்சக் மொச்சக் பச்சக்.